ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மீன் குழம்பு ரெசிபி பார்க்கலாம். தேவையான பொருள் வந்து ஒரு கைப்பிடி தேங்காய், சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா, 2 பல்லாரி, 2 தக்காளி, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. இதெல்லாம் நம்ம கரெக்டாக தேவையான அளவு எடுத்து வச்சுக்கிட்டோம். நான் இது வந்து 1/2 கேஜி மீன். புளியை வந்து நல்லா வெந்நீரில் ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கிட்டேன். அது கூட தக்காளி, அதையும் கொஞ்சம் நல்லா ஓரளவு பாதி பாதியாக வர்ற அளவுக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. அது கூட பச்சை மிளகா போட்டு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி கருவேப்பிலையில் கொஞ்சோண்டு எடுத்து போட்டுக்கோங்க. கல் உப்பு தேவையான அளவு போட்டு அதை கொஞ்சம் கரைச்சி விட்ருங்க. கரைச்சி விட்டதுக்கப்புறம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் நம்ம குழம்பு மசாலாத்தூள் வீட்டில் திரைச்சி வச்சுருப்போம்ல, அது உங்களுக்கு எந்த அளவுக்கு உரப்பு தேவையோ அதுக்கு தக்கன போட்டுக்கோங்க. போட்டு அதை நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டோன்னே குழம்ப வந்து நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சிடலாம். கொதிக்க வைக்கும்போது நல்லா கொதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தேங்காவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி வந்தோன்னா குழம்பு கொதித்தோன்னே நம்ம அந்த தேங்காவை வந்து உள்ளே ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி அதுவும் நல்லா கொதிக்கட்டும். அதனால் எங்கள் வீட்டிலலாம் மீன் குழம்புக்குன்னு தனி பாத்திரம் தான், எல்லாமே தனித்தனியாக தான் யூஸ் பண்ணுவோம். உங்கள் வீட்டில் எப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். எல்லோரும் இறக்கணுன்னு தான் தாளிப்பு ஊற்றுவாங்க. இந்த குழம்புக்கு நம்ம வந்து கொதிக்கும் போதே தாளிப்பு ஊற்றணும். ஏன்னா இந்த மீன் வந்து பிள்ளை சிரா மீன். வாணலை வச்சு வாணல் காஞ்சோன்னே எண்ணெய் ஊற்றி கடுகு, 2 வெந்தயம் போட்டு சின்ன வெங்காயம் தேவையான அளவு வெட்டி வச்சுருக்கேன். இது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அதை போட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வசக்கி எடுத்துக்கிடுவோம். அந்த ஸ்ட்ரக்சர் வர தண்டி பார்த்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர தண்டி நல்லா வசக்கி நம்ம குழம்புக்குள்ளே ஊற்றிக்கிடுவோம். இந்த மீன் வந்து எவ்வளோ நல்லதுன்னா இடுப்பு வலி, அப்புறம் குறுக்கு, கை கால் வலி அதெல்லாம் நல்லது. சின்ன பிள்ளைங்களுக்கும் நல்லா கொடுக்கலாம், முள் இருக்காது. இந்த மீன் நல்லா நீங்கள் என்ன எப்படி சாப்பிடுவீங்க, எப்படி குழம்பு வைப்பீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம தாளிப்பை ஊற்றியாச்சு. தாளிப்பு ஊற்றி கொஞ்சம் நல்லா கொதித்து குழம்பு ஓரளவுக்கு திக்காக வந்தால் போதும். இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம உப்பு கொஞ்சம் காணாத மாதிரி இருக்குன்ட்டு உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு நம்ம தேவையான அளவு எல்லா மீனையும் கழுவி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கொதி வர விடணும். நல்லா கொதிச்சோன்னா ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க விட போகிறோம். குழம்பு கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே ஒரு குட்டி டிப்ஸ் பார்த்துடலாம். குழம்புல உப்பு அதிகமாயிட்டுனா நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க. ஒரு கத்தியை நல்லா ஹீட் பண்ணி குழம்புக்குள்ளே விட்டு எடுத்திங்கன்னா அதில் உள்ள ஃபுல் உப்பும் போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் இது பண்ணிக்கிடலாம், உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு ரெடி ஆகிட்டு இந்த அளவு கொதி வந்தால் போதும். நம்ம குழம்பு நம்ம இறக்கிறோம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி மீன் குழம்பு, உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.